ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திரா யுவா டெக் ப்ளஸில் பார்த்தீங்கன்னா five eight five இந்த வ- வண்டியிலே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து புதுசாக வந்திருக்கு நண்பா, புது மாடலு. பழைய மாடல் வந்து வேறு. இது வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பழைய மாடல் வந்து ஜிபிஎஸ் இல்லாத இருந்துச்சு. மறுபடியும் ஜிபிஎஸ் வச்சு ஒரு மாடல் வந்துச்சு. மறுபடியும் இப்போ பார்த்தீங்கன்னா வேறு மாடல் வந்திருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வச்சுருக்கவங்களுக்கு தெரியும், ரொட்டேட்டர் ஓட்டினோம்னா பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டர் மண் பிடிச்சிக்கும். மண் வந்து ஆளுங்க இறங்கி குத்தி விட்ற மாதிரி இருக்கும். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆளுங்க குத்தி விடவே தேவையில்ல. நார்மல் வண்டியில் பார்த்தீங்கன்னா லோகியரை தூக்கி விட்டு எடுக்கலாம், ஓட்டினா வேகமாக சுற்றும் ரொட்டேட்டர். ஆனால் டெக் ப்ளஸில் பார்த்தீங்கன்னா எடுக்க முடியாது. அந்த பிரச்சனையும் தீர்த்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குன்னு ஒரு தனி கிளச்சு கொடுத்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மூணு பிடிஓன்னு சொல்லியிருக்குது. மூணுலேயுமே பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து இந்த நாலு கியர்லேயுமே இதை நியூட்ரலில் பண்ணிட்டு அந்த ஒவ்வொரு கியருக்கு தகுந்த மாதிரியுமே பார்த்தீங்கன்னா பிடிஓ பவர் வந்து வேகமாக சுற்றுற மாதிரி வந்து வேணுமா இருக்குது. இதனோட ஃபுல் ரிவ்யூ வந்து பார்த்தீங்கன்னா பழைய மாடலுக்கும் இந்த புது மாடலுக்கும் என்னென்ன சேஞ்ச் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க, அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல் ரிவ்யூ வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதனோட வீடியோ வந்து வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா பின் பண்ணி வச்சுருக்கேன், மறக்காமல் அதில் பாருங்கள்.